ஓம் நமச்சிவாய. நாம் இன்னைக்கு ஜாதகத்தில் முதலாம் வீடு, அதாவது லக்னம்னா என்னங்கிறத நம்ம வந்து பார்க்க போகிறோம். அந்த முதலாம் வீட்டுக்கு சொந்தக்காரரான லக்னாதிபதி அவருடைய செயல்பாடுகள் நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த விதத்தில் பிரதிபலிக்கும், அதனால் ஏற்படக்கூடிய சாதக பாதகங்களை நாம் தெரிஞ்சுக்கலாம். இப்போ லக்னம்னா என்ன அப்படின்னா, நாம் ஒருத்தர் வந்து இந்த உலகத்தில் பிறந்த நேரத்தை வந்து குறிக்கக்கூடியது. ஒரு ஆத்மா ஒரு உடம்புக உட தன்னுடைய உடம்பு ஒரு உடம்போட இந்த உலகத்தில் வந்து க அடியெடுத்து வைக்கக்கூடிய நேரம் தான் வந்து லக்னம். சரி, இந்த லக்னாதிபதி நம்மளுடைய வாழ்க்கையில் எவ்விதமான விளைவுகளை ஏற்படுத்துவாருங்கிறத இப்போ பார்க்கலாம். பொதுவாக வந்து நம்மளுடைய உடம்புல தலைப்பகுதியை குறிக்கிறது தான் வந்து லக்னம். அதாவது தலைக்குள்ளே இருக்கிறது வந்து மூளை. சரி, இந்த மூளையுடைய செயல்பாடுகள் என்ன? நம்ம ஐம்புலன்களால் பார்க்கறது, பேசுகிறது, நம்ம படிக்கிறது, உணர்றது, முகர்றது, இந்த மாதிரி எல்லா விதமான விஷயங்களால் நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்கள், அதாவது நம்ம புரிஞ்சு கொள்ளக்கூடிய விஷயங்களை, அந்த மாதிரி விவரங்களை சேகரித்து வச்சுக்கணும் நம்மளுடைய மூளை. அதாவது இதை வந்து நம்ம ஞாபகம்னு வந்து சொல்லலாம். இப்போ நம்ம மனசுக்குள்ளே எல்லா விதமான விவரங்களும் இருக்கும். இப்போ திடீர்னு ஒருத்தர் நம்மகிட்ட வந்து ஒரு கேள்வி கேட்குறாரு. அந்த கேள்விக்கு நம்ம வந்து என்ன செய்வோம்? மூளையில் இருக்கக்கூடிய விவரங்களை வச்சு பதில் சொல்லுவோம். அப்போ நினைவாற்றலை குறிக்கக்கூடியது லக்னம், முடிவெடுக்கக்கூடிய திறனை வந்து குறிக்கக்கூடியது ஒரு லக்னம். அப்படின்னா என்ன அர்த்தம்? வாழ்க்கையில் முடிவெடுக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சரியான முடிவெடுத்தவங்க வாழ்க்கையில் பல விதமான வெற்றிகளை வந்து தொடர்ந்து அவங்க வந்து அனுபவிச்சுட்டே வருவாங்க. வாழ்க்கையில் தப்பு தப்பாக வந்து முடிவெடுக்கக்கூடியவங்க வாழ்க்கையில் என்னதான் அவங்க நல்ல நிலைமையில இருந்தாலுமே அதனாலே பல விதமான துன்பங்களுக்கு வந்து அவங்க ஆளாவாங்க. அப்போ இங்கே லக்னம்ங்கிறது வந்து ஒருத்தருடைய வாழ்க்கையில் அவங்க எந்த பக்கம் பயணிக்க போகிறாங்க, அதாவது வெற்றியான பாதையில் பயணிக்க போகிறாங்களா இல்லை தோல்வியை நோக்கி பயணிக்க போகிறாங்களான்னு சொல்லக்கூடியது தான் இங்கே வந்து லக்னம். அப்போ லக்னாதிபதி நல்ல நிலைமையில இருக்கார், அவர் நல்ல வலுவான ஒரு நிலைமையில இருக்கார் அப்படின்னா பொதுவாக இவங்களுக்கு வந்து நல்ல நினைவாற்றல் இருக்கும். ஒரு திடமான தீர்க்கமான முடிவு எடுக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. முடிவு எடுக்கிறதுல வந்து தாமதப்படுத்த மாட்டாங்க. சரியான முடிவுகளை சரியான நேரத்தில் எடுக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. யார்கிட்ட எப்படி பேசணும், இல்லை எந்த இடத்துல எப்படி நடந்துக்கணுங்கிறது விவரம் வந்து அவங்க வந்து நல்ல தெளிவான ஒரு நிலைமையில வந்து இருப்பாங்க. அதே இது லக்னாதிபதி அஷ்டவர்க்கத்தில் வலுவிழந்துட்டா பொதுவாக இவங்களுக்கு வந்து நினைவாற்றல் வந்து பிரச்சனைகள் இருக்கும். பல விஷயங்களை மறந்துடுவாங்க. ஒரு சரியான முடிவை வந்து எடுக்க முடியாமல் திணறுவாங்க. இல்லை முடிவுகளை வந்து தள்ளி போடக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. அப்போ யாரும் ஒருத்தங்க வந்து ஏதாவது ஒரு கேள்வி கேட்குறாங்க, ஏதாவது ஒரு ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னா இவங்களால் வந்து அடுத்தவங்களுடைய உதவி இல்லாமல் வந்து செயல்பட முடியாது.
அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் பலவிதமான இழப்புகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் வந்து உருவாகும். அதாவது ஒரு சரியான நேரத்தில் ஒரு சரியான முடிவு எடுக்காமல் போகும்போது அதனால் ஏற்படக்கூடிய தீமைகளை இவங்க சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். இங்கே லக்னாதிபதி நல்ல வீட்டில் இருந்தால் பொதுவாக இவங்க வந்து இவங்களுடைய பார்வைகள் வெற்றிகரமான பாதையை நோக்கி வந்து இருக்கும். அதே நேரம் லக்னாதிபதி தீய கிரகங்களுடைய இல்லை தீய வீட்லேயோ வந்து இருந்தால் பொதுவாக இவங்களுக்கு வந்து இவங்களுடைய எடுக்கக்கூடிய முடிவுகளாலே இவங்க வாழ்க்கையில் பல சிரமங்களுக்கும் சிக்கல்களுக்கும் உள்ளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நன்றி, வணக்கம்.